Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்னைக்கு நான் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தங்கத்தோட விலை நிலவரத்தை வந்து ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்துட்டு 16, இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வந்து யூஎஸ் வந்து பெரிய சேஞ்சஸ்லாம் எதுவும் இல்லை. அதனால வந்து கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு நேற்று வந்துட்டு 7140லேருந்து அந்த ரேஞ்சில் இருந்துட்டு ஒரு 10 ரூபாய் இல்லைன்னா 20 ரூபாய் வந்து ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லைனா மேபி அதே ரேட்டில் வந்து இருக்கிறதுக்கான ப்ரைஸில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. டாலரோட ஃப்ளக்சுவேஷன் காரணமாக ஒரு 10 ரூபா வந்து கூட இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு இன்னைக்கு இப்போ காலையில் வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் வந்து கிடையாது. அதனால வந்துட்டு 7130 டு 160க்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. மார்க்கெட் வந்து இன்னும் சாயந்தரம் இருக்குது. இன்னைக்கு சாயந்தரம் வந்துட்டு யூஎஸில் வந்து ட்ரேட் ஆக ஆரம்பிச்சாதான். யூஎஸில் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஹாலிடேஸ் வீக் வந்து மூடு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து அவங்க வந்து லீவ் மூடில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த 20ஆம் தேதிக்கு மேலாம் போனால் அவங்க வந்து லீவ் மூட்லேயே போயிடுவாங்க. ஏன்னா வந்துட்டு அங்கே வந்து கிறிஸ்மஸ் வரப்போகுது. அதனால வந்துட்டு இப்போக்கி கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ்லாம் எதுவும் இல்லை இன்னைக்கு காலையில். இப்போ நிலவரத்துக்கு தான். இன்னும் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 50 நிமிஷம் இருக்குது. அதுக்குள்ளார வந்துட்டு பெரிய சேஞ்செல்லாம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னைக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 7130 டு 7160க்குள்ளார இருக்க சான்சஸ் வந்து இருக்குது. ஒரு 20 ரூபா ப்ளஸ்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு 10 ரூபா மைனஸாக இருக்கலாம், இல்லைன்னா சேஞ்சு கூட இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் இப்போக்கி இன்னைக்கு மார்க்கெட்டில் கோல்டோட ப்ரைஸில் வந்து அப்டேட்டு 16.12.2024க்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.